ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வட்டியில் இரண்டு வகை உண்டு. இப்போ ஒரு பேங்குக்கு லோன் வாங்க போகிறோம், நிறையா லோன் வாங்குகிறோம். Education loan, personal loan, home loan, அப்புறம் பிஸ்னஸ் லோன்னு நிறையா லோன் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கோம். மாட்டுக்கு லோனு, வீட்டுக்கு லோனுன்னு. அப்படி வாங்கும்போது அந்த வட்டி வந்து போடுவாங்க. அந்த வட்டியை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வட்டியில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது, fixed ரேட், floating ரேட். இது வந்து எப்படி வரும்னா, நம்ம ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை ஏற்றும் போது வட்டி விகிதங்களில் மாற்றம் ஏற்படுது தான். அதுதான் fixed rate, floating rate. Fixed ரேட்னா என்ன? fixed ரேட் வட்டியாக இருந்தால், fixed ரேட் வட்டியாக இருந்தால் கடன் கட்டும் காலம் முழுக்க ஒரே வட்டி விகிதம்தான், கடைசி வரை எந்த மாற்றமும் இருக்காது. இப்போ fixed ரேட்டில் நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வட்டி ஒரு முப்பது வருஷம் கட்டணும்னா அதில் எந்த ஒரு சேஞ்சுமே இருக்கு இல்லாமல் நீங்கள் காலம் ஃபுல்லாக ஒரே வட்டியே கட்டிக்கிட்டு இருக்கணும். இதுவே floating ரேட்டுனா, floating ரேட்டாக இருந்தால் மத்திய வங்கி விகிதங்களில் மாற்றம் கொண்டு வரும்போது நம் கடனுக்காக வட்டி விகிதம் மாறும். பொருளாதார மந்தம், போர், கொரோனா காலகட்டத்தில் மத்திய வங்கியை வட்டியை குறைக்கும் போது பொதுத்துறை வங்கிகள் தாமாக வட்டியை குறைத்து கொள்ளும். சில வங்கிகள் கமுக்கமாக இருந்து கொள்ளும். விஷயம் தெரிந்து நாம் வங்கிக்கு நேரில் சென்று பேசி எழுதி கொடுத்து வட்டி விகிதத்தை குறைத்து கொள்ளலாம். floating ரேட்டுனா என்னென்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரெப்போ ரேட்டை வந்து குறைக்குது, சாரி ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட் வட்டியை வந்து வங்கிகளுக்கு குறைக்கும் போது அவங்க நமக்கான வட்டியை வந்து குறைக்கணும். ஆனால் சில பேங்க் வந்து அதை நம்மள்ட்ட இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் நேரில் போயிட்டு இந்த மாதிரி ரெப்போ ரேட் வந்து ஆர்பிஐ வந்து வட்டி குறைச்சிருக்காங்க, எனக்கான லோனில் நீங்கள் வட்டியை குறைச்சிருக்கீங்களான்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து வட்டியை குறைச்சிக்கணும். எப்போ அவங்க அந்த வட்டியை வந்து ஏற்றுவாங்கன்னா, பொருளாதாரம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா வட்டியை ஏற்றுவாங்க. பொருளாதார மந்தம், போர், கொரோனா காலகட்டத்தில் மக்கள்கிட்ட காசே இருக்காது, வட்டி கட்ட முடியாத மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வட்டியை வந்து குறைப்பாங்க. அப்படி குறைக்கும் போது நீங்கள் பேங்கில் போய் கேட்டு நீங்கள் வந்து அதை குறைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லோன் வாங்குறதுக்கு முன்னாடியே இது fixed ரேட்டாக floating ரேட்டான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வட்டியில் இரண்டு வகை, fixed rate, floating rate. Thanks for வாட்சிங் this video. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.